குறிப்பாக நேற்று தினத்திலே நாம் எலியாவுடைய வாழ்வை குறித்து அநேக காரியங்கள் நாம் சிந்தித்தோம். எலியாவை கடவுள் எப்படி அழைத்தார், எலியா மூலமாக வியத்தக்க செயல்களை, அதிசயமான செயல்களை ஆண்டவர் எப்படி நிறைவேற்றினார் என்பதை நாம் நேற்று தினத்திலே பார்த்தோம். இந்த நாளிலும் எலிசாவை கொண்டு இஸ்ராயேல் மக்கள் வாழ்விலும் எலிசாவை கடவுள் எப்படி வழி நடத்துகிறார் என்பதையும், தன்னுடைய குருவானவர் எலிசாவுடைய குரு வந்து எலியா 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 எலியாவை பின்பற்றி அப்படியே எலிசா வருகிறது நாம் பார்க்கின்றோம். பொதுவாக நம்முடைய தமிழ் மரபுல அந்த பழக்கம் உண்டு, குருவுடைய பேரே தன்னுடைய பேராக வைத்துக் கொள்வது. பாரதிதாசன் அப்படின்னா பாரதியுடைய பற்றாலனால அவருக்கு தன்னுடைய பேர் என்ன வச்சுட்டாப்ல, பாரதிதாசன். அந்த மாதிரி தன்னுடைய குருவுடைய பேர் அப்படி ஒருவேளை எலியா எலிசா அப்படின்றது அந்த மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்துக்களும் நாம் பார்க்கின்றோம். ரைட், இந்த இதுல வந்து மூன்று காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம் வழித்தடங்களிலே. ஆஹ் முதல் காரியம் வந்து எலிசாவுடைய விடாமுயற்சியும் அவருடைய விசுவாசமும் அவருடைய அர்ப்பணிப்பும். இந்த மூன்று வழித்தடங்களிலே இந்த பகுதியை நாம் நின்று ஆலோசனை செய்து சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறோம். எலிசாவுடைய அழைப்பு என்பது ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே வருகிறது. பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்று வரை நாம் வாசிக்க கேட்போம்.
அப்படியே அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் பனிரெண்டு ஏர் ஓட்டி உழுத சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவைக் கண்டான்.
ம்
அவன் பனிரெண்டாம் ஏரை ஓட்டிக் கொண்டிருந்தான். எலியா அவன் இருக்கும் இடமட்டும் போய் அவன் மேல் தன் சால்வையை போட்டான். அப்பொழுது அவன் மாடுகளை விட்டு எலியாவின் பிறகே ஓடி.
ரைட், இங்க பார்க்கும்போது எலியா எலிசாவை எப்படியாக அழைக்கிறார் என்றால் தன்னுடைய சால்வையை எலிசாவின் மீது போட்டு அவர் அழைக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஏன் நம்ம அந்த கடைசியில அந்த சால்வைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்றால், ஏன்னா இவர் அழைச்சது எதை வச்சுதான், அந்த சால்வையை வைத்து தான். அதனால்தான் இந்த சால்வையுடைய முக்கியத்துவம் நம்ம தொடக்கத்திலையும் பார்க்கிறோம், எலிஸ் எலியாவுடைய நிறைவுகளையும் நாம் பார்க்கிறதாக இருக்கிறது. தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது அவன் மாடுகளை விட்டு எலியாவின் பிறகே ஓடி, நான் என் தகப்பனையும் என் தாயையும்
மாடுகளை விட்டு எலியாவின் பிறகே ஓடி, நான் என் தகப்பனையும் தாயும்
செய்ய உத்தரவு கொடும்,
முத்தம் செய்ய உத்தரவு கொடும்,
அதற்கு பின் உம்மை பின்தொடர்வேன் என்றான்.
அதற்கு பின் உம்மை பின்தொடர்வேன் என்றார்.
அதற்கு அவர், போய் திரும்பி வா, நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள் என்றார்.
அதற்கு அவர், போ திரும்பி வா, நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள் என்றார். ரைட். இங்க பார்க்கும்பொழுது எலிசாவிடத்துல ஆஹ் எலியா வந்து என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு கொடுத்த அந்த அழைப்பை மட்டும் என்ன பண்ணிடாத, மறந்துடாத, நீ போயிட்டு என்ன பண்ணு, கண்டிப்பா திரும்பி வா அப்படின்னு. ஏன்னா பல வேளைகள்ல அப்படி திரும்பி போறவங்க வருவாங்களான்றது ஒரு பெரிய கேள்விதான். ஆனாலும் எலிசாவை எலியா வந்து அனுப்பி வைக்கிறார், நீ போய் என்ன பண்ணு, திரும்பி வான்னு. அதே போல இவர் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. தன் தாயும் தகப்பனையும் என்ன பண்றாரு, ஒரு இறுதி முறையாக முத்தம் செய்து அவர்களை பிரிந்து வருவதற்கு ஒரு ஃபைனல் குட் பை அவங்க அப்பா அம்மாவுக்கு சொல்றதுக்காக கேட்கிறோம். ஆனா இவர் அதை மட்டும் செய்யல எலிசா, அதுக்கு மேற்கொண்டு வேறு சில காரியங்களை செய்கிறார். அதுதான் நம்முடைய விசுவாசத்தை ஆஹ் எப்படி இருக்கிறோம் அப்படின்றத ஒரு ஒரு சவாலாக அது அமைகிறது. அடுத்தது வாசிங்க.
அப்பொழுது அவன் இவனை விட்டு போய் ஓர் ஏர் மாடை பிடித்து
ஆஹ் இவனை விட்டு போய், ரைட், அந்த ஏறு மாடுல உன்னை பிடித்து அடித்து
அடித்து ஏரின் மரக்கூடுகளால் அவைகளின் இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்தான்.
ஏரின் மரமூட்டுகளால் அவையில் இறைச்சி சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்தான்.
அவர்கள் சாப்பிட்ட பிற்பாடு அவன் எழுந்து எலியாவுக்கு பின் சென்று அவனுக்கு ஊழியம் செய்தான்.
அவர்கள் சாப்பிட்ட பிற்பாடு அவன் எழுந்து எலியாவுக்கு பின் சென்று அவனுக்கு ஊழியம் செய்தான். இப்ப இதுல ஒரு ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. இதுல இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள முடிகிறது? ஆஹ் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் ஊழியத்துக்குன்னு வரும்பொழுது அவர் என்ன ஒரு முடிவோடு ஒரு தீர்க்கமான முடிவு செய்கிறார் என்றால், திரும்பி நான் என்ன பண்ணக்கூடாது, இதை தொடக்கூடாது. ஆண்டவருடைய வசனம் இருக்கு, இயேசு ஆண்டவர் சொல்வாரு, கலப்பையின் கைவைத்தவன் திரும்பி பார்க்க கூடாது அப்படி. அது அதை தான் இவர் செய்யறாரு. இவருடைய வாழ்வாதாரமே அந்த கலப்பை தான், அந்த ஏர்மாடு தான், அந்த விவசாயம் தான். இவர் என்ன பண்றாரு, ஊழியத்துக்குன்னு தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது ஒருவேளை ஊழியத்துல ஏதாவது நெருக்கடி வரலாம், ஊழியத்துல பின்பற்றி போகும்போது மனமாற்றம் வரலாம், திருப்பி வந்து நான் என்ன பண்ணக்கூடாது, இந்த ஏர் மாட்டுகளை பூட்டு நான் உழக்கூடாது என்பதற்காக. பொதுவா யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, ஏர் மாட்டை இது பண்ண மாட்டாங்க, பலி கொடுக்க சமைக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுடைய சோறு சமை, அதாவது சாப்பாடு போடுகிற ஒரு இதுவா, இயந்திரமா ஒரு இதுவா பாக்குறதுனால அதுக்கு மரியாதை உண்டு. இவர் என்ன பண்றாரு, அதையே என்ன பண்றாரு, அடிக்கிறாரு. அதை எதுல சமைக்கிறாருன்றது ரொம்ப முக்கியமானது. வேற எதனா கட்டைங்க இருந்திருக்கலாம், வேற எதனா மரத்தை கூட என்ன பண்ணிருக்கலாம், அவரு ஆஹ் உடைத்து என்ன பண்ணிருக்கலாம். அவர் என்ன பண்றாரு, அந்த ஏறு விழுந்த அந்த அந்த வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவர் இவனை விட்டு போய் ஓர் ஏறுமாடுகளை பிடித்து அடித்து ஏரின் மரக்கூடுகளால்
ம் ம் ஏறுகளின் மரமூட்டுகளால்
அவைகளின் இறைச்சியை சமைத்து
அவைகளின் இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்தான். அப்படின்னா என்ன சொல்ல வரான், தன்னுடைய அழைப்புக்கு அவன் உண்மையாக விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறான். அந்த ஊழியம் எப்படி இருக்கும், என்ன நடக்கும், என்ன ஒரு ஒரு உறுதியே இல்லாத ஒரு ஊழியத்துக்குள்ள போக போறாரு. இவரு இவர் வந்து ஒரு தீர்க்கதரிசியுடைய புத்திரனோ இல்ல வந்து ஆசாரியனுடைய வம்சமோ இல்ல ஒரு லேவியுடைய இதுல வந்து ஒரு ஊழியத்துடைய இதுல இருக்கிறவர் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு விவசாயி.
வேளாண்மை செய்யக்கூடியவர், இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாயம் செய்யக்கூடியவர் தான். ஆனால் இவரை எலியா அழைத்த உடனே மறுபடியும் அந்த வேலையை நான் தொடரக்கூடாது, ஒருவேளை நான் மனம் மாறி வந்து திருப்பி இதை ஆரம்பிக்க கூடாது என்பதற்காக அந்த ஏறு மாடுகளில் ஒன்றை எடுத்து அதை அடித்து அதை கொன்று அதை வந்து அந்த ஏறுடைய அந்த கட்டைகளை வைத்து சமைத்து அதை மக்களுக்கு கொடுக்கிறதாக நாம் பார்க்கிறோம். இது வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கு. ஒருவேளை கடவுள் நம்மளை அழைக்கிறாருன்னா நிறைய பேர் ஊழியத்துக்கு வர்றதுக்கு யோசிக்கிறதுக்கு காரணமே அதான். என்னுடைய பண தேவைகளை எப்படி சந்திப்போம், என் குடும்பத்துடைய தேவைகளை கர்த்தர் எப்படி சந்திப்பாரு, இந்த கேள்விகளாலே நிறைய பேர் என்ன கிடையாது, வர்றது கிடையாது. ஆனா எலிசா பொறுத்த மட்டும் கர்த்தர் அழைத்தார், கர்த்தர் தன்னை வழி நடத்துவார் என்கின்ற அந்த ஆணித்தரமான விசுவாசத்தினாலே அவைகளை அவர் அப்படி செய்கிறதாக நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து இந்த நாளுடைய சிந்தனைக்குள்ளாக நாம் போலாம். நான் சொன்ன அந்த முதல் வழித்தடம் என்பது விடாமுயற்சியின் வழித்தடங்களாக இருக்கிறது. எலியா வந்து எலிசாவை நோக்கி, ஆண்டவர் என்னை பெத்தேலுக்கு அனுப்பியுள்ளார், எனவே நீ இங்கே தங்கிரு என்றார். எலிசா அவரை நோக்கி, வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உம் உயிர் மேலும் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன் என்றார். ஆகவே அவர்கள் பெத்தேலுக்கு போனார்கள். ரெண்டு அரசர்கள் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அதாவது தன்னை அழைத்த கடவுள் ஒரு பக்கம், தன்னை இந்த ஊழியத்துக்கு வழி நடத்தின எலியா ஒரு பக்கம். இப்ப எலியா இந்த ஊழியத்தை விட்டு வெளியே போக போறாரு, அவரு அவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போறாரு, தன்னை விட்டு பிரிந்து போக போகிறார் என்பதை எலிசா என்ன பண்ணிட்டாரு, அவரு கண்டுபிடிச்சிட்டார். பத்தாவதுக்கு மக்களை வந்து சொல்றாங்க, என்ன பண்ண என்ன என்ன சொல்றாங்க பாருங்க. மக்கள் வந்து அது வாசிங்க அந்த வசனத்தை, ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்துல.
எலியா எலிசாவை
ம் இல்ல மக்கள் வந்து சொல்லுவாங்க பாருங்க எலிசாவிடத்துல.
அப்பொழுது எரிகோவில் இருந்த தீர்க்கதரிசிகளில் சிலர் எலிசாவினிடத்தில் வந்து,
ம் எலிசாவிடத்தில் வந்து, இன்றைக்கு
உனக்கு தலைமையாய் இருக்கிற உன் எஜமானே உன்னை விட்டு எடுத்துக்கொள்வார் என்பது
உனக்கு தலைமையா இருக்கிற உன் எஜமானனே உன்னை விட்டு எடுத்துக் கொள்வார் என்பது உனக்கு தெரியுமா அப்படின்னா.
தெரியுமா?
அப்போ எலிசாவுக்கு வந்து தெரியுது, இந்த மாதிரி எல்லாரும் வந்து அவர் எச்சரிப்பு செய்யறாங்க, தீர்க்க தரிசனமா சில வார்த்தைகள் சொல்றாங்க. தன்னை அழைத்து வந்த, தன்னை வழி நடத்தி வருகிற தன்னுடைய எஜமானன் தன்னை விட்டு போக போகிறார் என்பது. ஆனா அவர் சொல்ற அந்த பதில் மொழி ரொம்ப முக்கியமான பதில் மொழி. என் வாழும் ஆண்டவர் மீது ஆணை, என் உயிர் மேல் ஆணை, நான் உம்மை விட்டு பிரிய மாட்டேன். அந்த ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல பாருங்க.
எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்றான்.
ம் ம்
அதற்கு எலிசா, நான் உம்மை விட்டு பிரிவதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் குறித்து சொல்லுகிறேன் என்றான்.
ரைட். உண்மை என்ன சூழ்நிலையும் நான் என்ன பண்ண மாட்டேன், பிரிய மாட்டேன் என்கிற அந்த ஒரு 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 குரு ஒரு சிஷ்யனுக்கான ரொம்ப அழகான ஒரு உறவு வந்து எலியா எலிசா. இந்த பெத்தேல் வந்து எந்த இடம் நமக்கு தெரியும், யாருடைய இடம் அது?
யாக்கோபு கடவுளை சந்தித்த, கடவுளை போராடிய பெற்றுக்கொண்ட ஒரு இடம், ரைட்டா? பெத் அப்படின்னா வீடு, ஏழுனா கடவுள், கடவுளுடைய இல்லத்துக்கு நான் போறேன் அப்படின்னும் போது அப்ப சொன்ன, நீ எங்க போனாலும் நான் என்ன பண்ண போறேன், வரப்போறேன், என் இறுதி நாள் மட்டும் உம்மை நான் பின்தொடர்வேன் என்று சொல்லி ஒரு விடாமுயற்சியோடு எலியா எலியாவை எலிசா பின்பற்றுகிறதாக நாம் பார்க்கிறோம். சீடத்துவம் என்பது அப்படிதான், வாழ்வோ சாவோ. நம்ம பல நேரங்களில் குருவா குருவை நம்ம எப்ப பின்பற்றுறோம்னா வாழ்வின் போது பின்பற்றுவோம். இப்ப அவர் சாவ போறான்னு தெரிஞ்சு அவர் கூட நம்ம போனா சாவோன்னு தெரிஞ்சா பின்பற்ற மாட்டோம். இது இயேசுக்கு நடந்தது. இயேசுடைய சீடர்கள் எல்லாருமே இயேசுடத்துல இருந்தாங்க. இயேசுவை சாவடிக்க போறாங்க, அவரு கூட போனா நம்மளும் சாவோன்னு தெரிஞ்ச உடனே எல்லாம் ஆயிட்டாங்க. உண்மையான சீடத்துவம் எலியா எலிசாவை போல இருக்கு. நீர் சாகும் வரை, நீர் இறுதி வரையில நான் உம்மை பின்பற்றுவேன் என்று எலியாவிடத்துல அவர் சொல்லுகிறார். ஒருவேளை கடைசியில இயேசுடைய சீடர்கள் யாருமே அங்க நின்னுதான் நம்ம பார்க்க முடியல. ஆனா இங்க எலியா போற வைக்க யார் நின்னுட்டு இருக்கிறாப்ல? எலிசா நிக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஒரு நல்ல ஒரு சீடத்துவத்துக்கு ஒரு முன்மாதிரியாக எலிசா இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். எத்தனையோ தடைகள் சோதனைகள் வந்தபோது கூட உறுதியாய் தன்னுடைய குருவை ஆஹ் எலிசா பின்பற்றுகிறதாக நாம் பார்க்கிறோம். அடுத்தது ஆஹ் நிறைய இடங்கள்ல எலிசா வந்து நேற்று கூட நம்ம பார்த்தோம், கோவப்படுகிறவராக இருக்கிறாரு, ஆஹ் அநீதிகளுக்கு எதிராக இருக்கிறாரு, அப்புறம் இந்த வ- வறட்சிக்கு பதில் அளிக்கிறார், மக்களுக்கு உணவு கொடுக்கிறார். நிறைய அற்புத அடையாளங்களை யார் செய்யறாரு? எலிசா செய்கிறார். காரணம் என்னவென்றால் அவருக்கான அந்த ஊழிய வாஞ்சைகள், ஏதோ தன்னை தேடி வருகிறவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற நோக்கிலே பலவற்றை அவர் செய்கிறதாக நாம் பார்க்கிறோம். இப்ப அதே ரெண்டு அரசர்கள் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில்,
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்களுக்கு நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது.
அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழற்காற்றிலே தன் பரலோகத்திற்கு ஏறிப்போனான்.
ரைட். அப்போ இவருடைய கண்களுக்கு முன்பாகவே தன்னுடைய குருவானவர் அந்த சுழல் காற்றிலே ஏறி போகிறதாக நாம் பார்க்கிறோம். நம்ம என்ன யோசித்தோம்னா, அவர் ரதத்துல போறாரா சுழல் காற்றுல போறாரா? ரைட். அவரை நம்ம இவ்வளவு நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? ரதத்துலதான் ஏறி போனார் அப்படின்னு. ரதம் வந்து என்ன பண்ணுது? எலியாவையும் எலிசாவுக்கும் நடுவுல ஒரு தடையா தான் இருக்கு. சுழல் காற்று வழியா தான் யார் ஏறி போறாரு? எலியா ஏறி போகிறதாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக அவர் ஏறி போகும்போது நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்னவென்றால், ஆஹ் எலிசா கிட்ட அவர் சொல்வார், நான் போகிறதை நீ பார்த்தனா என்னுடைய வலிமை, என்னுடைய அந்த அபிஷேகம் உனக்கு எப்படி கிடைக்கும்?
ரெட்டத்தனியா கிடைக்கும். இப்ப இதை யார் பார்க்கிறாரு? எலிசா பார்க்கிறார். அவர் கடைசி நிமிடம் வரையிலே விசுவாசத்துடன் எஜமானை பார்த்துட்டு இருக்கிறார். ஒரு காரியம் அவருக்கு அந்த அந்த எலிசா எலியா மீதான அந்த பாசமும் அந்த அன்பும் அந்த விசுவாசம். ரெண்டாவது காரியம், தன் எஜமானிடத்தில் இருக்கிற அந்த அபிஷேகம் தன்னிடத்தில் வருவதற்கு அவர் வந்து உறுதியா நிற்கிறார், விசுவாசத்தோடு நிற்கிறார். என் எஜமானன் சொல்லியிருக்காரு, நான் போகும்போது நீ பார்த்தா எனக்கு என்ன கிடைக்கும், என்னுடைய அபிஷேகம் உனக்கு கிடைக்கும்னு சொல்றாரு. இறுதி மட்டும் அவர் போறதை வந்து விசுவாசத்தோடு நாம் பார்க்கிறதாக இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். ஆஹ் மூன்றாவதான காரியம் வந்து ஆஹ் சுதந்திரத்தின் வழித்தடங்கள். அதாவது எலியாவை வந்து அந்த சால்வையை கீழே போட்ட உடனே அந்த சால்வையை யார் எடுத்துக்கொள்கிறார்? எலிசா எடுத்துக்கொள்கிறார். ஏன் அவர் எடுத்துக்கொள்கிறார் என்றால், இந்த ஊழியம் தொடர்ந்து நடைபெறும். என் எஜமானன் என் குரு இல்லைன்னா கூட அந்த ஊழியத்தை தொடர்ந்து இவர் எடுத்து நடத்த வேண்டும் என்கின்ற அந்த நோக்கிலே அவர் என்ன பண்றார், அந்த இதை எடுத்து அடுத்ததாக இவர் அர்ப்பணிக்கிறார் அந்த ஊழியத்துக்காக. எந்த ஊழியத்துக்காக? எலியா செய்து வந்த அந்த ஊழியத்தை தான் செய்வதற்கு எலிசா ஒப்பு கொடுக்கிறதாக நாம் பார்க்கின்றோம். ஆஹ் மீண்டும் அந்த எட்டாம் வசனத்துல வாசிங்களேன்.
அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான்.
ம்
அது இரு பக்கமாக பிரிந்தது. அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாக அக்கரைக்கு வந்தார்கள்.
ரைட். இப்போ அந்த சால்வையை வைத்துக்கொண்டு எலியா செய்கிறதை யார் பார்த்திருக்கிறாப்ல? எலிசா பார்த்திருக்கிறாப்ல. ஆனா இந்த சால்வையை சாதாரணமானவங்க எடுத்து அடிச்சா அது ஒண்ணுமே ஆகாது. அந்த சால்வையில வல்லமை இல்லை. அந்த சால்வை யார் கையில இருக்கிறத பொறுத்து தான். பல நேரங்கள்ல அந்த பொருட்களை நம்ம பார்க்கறத விட அந்த பொருளை வைத்திருக்கிறவர்கள் தான் அங்க முக்கியம். அவங்க மேல இருக்கிற அபிஷேகம் தான் முக்கியம். இப்ப இந்த சால்வை ஏன் இவ்வளவு ஆற்றல் இருக்கிறது என்றால் அது யார் கையில இருக்கிறது பொறுத்து. அந்த சால்வை இப்ப யார் கையில இருக்குது? எலியா. எலியா கையில இருக்கு. வாசிங்க அந்த வசனத்தை மறுபடியும். எட்டாம் வசனம் யார் கையில இருக்கு?
அப்பொழுது எலியா சால்வையை எடுத்து எலியா
ஆஹ் எலியா தான் என்ன பண்றாரு? முதல்ல அடிக்கிறார். அப்ப இதெல்லாம் யார் பாக்குறாப்ல? எலிசா பாக்குறார். அப்போ அதை பார்க்கும்போது எல்லாவற்றையும் இவர் கற்றுக்கொள்கிறார். இப்ப இந்த சால்வை வல்லமை நிறைந்ததல்ல, சால்வையை வைத்திருக்கிறவர்கள் வல்லமை நிறைந்தவர்கள். ரைட்டா? அந்த சால்வைக்கு யார் மீது இருக்கிறதோ அந்த நபருடைய ஆற்றல் தான் அது வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. அதுக்குன்னு அந்த சால்வை நம்ம கையில இருந்து நமக்கு நம்ம எடுத்து அடிச்சா அது விலகுனா கண்டிப்பா விலகாது. ஏன்னா அந்த அபிஷேகம் யார் மீது இருக்கிறதோ அவர்களால தான் அதை என்ன பண்ண முடியும், செயல்படுத்த முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கிறது. இப்ப இதை பார்த்த பிறகு ஆஹ் எலியா போயிட்டார். இப்ப மறுபடியும் எலிசா என்ன பண்றாரு, அதை எடுத்து அதை அவர் அடிக்கிறார். எத்தனாவது வசனம் பாருங்க, பதிமூணுல இருந்து வாசிங்க.
அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே
இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரரும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவர் தான் படை வீரனே. யாருக்கு? இஸ்ரவேல். இஸ்ரவேல தொடணும்னா இவரை தாண்டி தான் வரணும். இவர் தான் போர்க்களத்தில் நிற்கக்கூடிய போராளியாக, குதிரை வீரனாக, படை தளபதியாக நிற்கிறார். இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை யாருன்னா எலியா தான். அதான் ஒரு அழகா சொல்றாரு, என் தகப்பனே என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரனுமா இருந்தவரே என்று புலம்பினார்.
குதிரை வீரருமாய் புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்துக் கொண்டு
ம் வாசிங்க.
தன் வஸ்திரத்தை பிடித்து இரண்டாக துண்டாக்கி போட்டான்.
ம்
பின்பு அவன் எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை எடுத்து திரும்பி போய் யோர்தானின் கரையிலே நின்று எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி
எலியாவி எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி என்ன பண்றாரு?
தண்ணீரை
தண்ணீரை அடிக்கிறார். உடனே தண்ணீர்
தண்ணீரை அது இரு பக்கமாய் பிரிந்ததால் எலிசா
எலிசா என்ன பண்றாரு? அக்கறை போய் செய்கிறதாக பார்க்கிறோம். அப்போ அதுவரையிலே எலியாவின் மீது இருந்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது யார் மீது கொடுத்திருக்கிறார்? எலிசாவின் மீது கொடுத்திருக்கிறார். இதை ஆஹ் எலிசா மட்டும் உணர்ந்து கொள்ளாமல் அங்க இருக்கிற மக்களும் அதை உணர்ந்து கொள்கிறாங்க. நீங்க அந்த பதினைந்தாம் வசனத்தை வாசி பாருங்க.
எரிகோவில் பார்த்துக் கொண்டு நின்ற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனை கண்டவுடனே எலியாவின் ஆவி எலிசாவின் மேல் இறங்கி இருக்கிறது.
ம் எலியாவின் ஆவி இப்ப யார் மீது இறங்கி இருக்கிறதா?
எலிசா
எலிசாவின் மீது இறங்கி இருக்கிறது என்று சொல்லி அவருக்கு எதிர்கொண்டு போய்
அவனுக்கு எதிர்கொண்டு போய் தரைமட்டும் குனிந்து அவனை வணங்கி,
தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கி, இதோ
இதோ இன்னும் உமது அடியாரோடே ஐம்பது பலவான்கள் இருக்கிறார்கள்.
ஆ ம்
அவர்கள் போய் உம்முடைய எஜமானை தேடி முடித்திருக்கக்கூடும். ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் அவரை எடுத்து பர்வதங்களில் ஒன்றின் மேலாகிலும் பள்ளத்தாக்குகளில் ஒன்றின் மேல் ஒன்றிலாகிலும் கொண்டு போய் வைத்திருப்பார் என்றார்கள்.
ம் அதற்கு அவர்
அதற்கு அவன் அவர்களை அனுப்ப வேண்டாம் என்றார்.
அவர்களை அனுப்ப வேண்டாம் என்றார். ஏன்னா இவருக்கு தெரியும், ஏன்னா இது யாருடைய சித்தம்? கடவுளுடைய சித்தம். கடவுள் வந்து என்ன பண்ணிட்டாரு? எலியாவை எடுத்துக்கொண்டார் என்பதை உறுதியா யார் விசுவாசிக்கிறாப்ல? எலிசா விசுவாசிக்கிறதுனால தேவையில்லாம இவர்களை அனுப்ப வேண்டாம் என்று சொல்லி அவர்களை அனுப்பி அனுப்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறார். ரைட். இப்போ எலிசாவுடைய ஊழியத்துக்குள்ளாக நம்ம வரலாம். இதுவரையில எலியா எலியாவிடத்தில் இருந்த அபிஷேகம் எப்படி எலிசாவிடத்தில் வந்தது, எலிசா எப்படி எலியாவை போன்று அற்புதங்களை செய்ய தொடங்கினார் என்பதை இந்த சால்வை வழியாக பார்த்தோம். இன்னும் அவர் செய்த அற்புதங்களை சிலவற்றை உங்களிடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரை பார்த்தீங்கன்னா, அவர் அந்த யோர்தான் எரிகோல இருக்கின்ற அந்த தண்ணீரை தூய்மைப்படுத்துகிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வாசிங்களா பத்தொன்பது.
பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் எலியா எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணமும் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ்நிலம் என்றார்கள்.
ம் ம் ம்
அப்பொழுது அவன், ஒரு புது தோ- தோண்டி எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்தில் கொண்டு வந்த அவள் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்குவேன், இனி இதனால் சாவும் வராது நிலப்பாழும் இராது என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான்.
ரைட். இந்த இடத்துல பார்க்கும்போது அந்த ஆண்டவர் சொன்ன ஊரு தான் அது. என்னது? பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசம் தான். ஆனா இப்ப அந்த தண்ணி என்ன இருக்குது? கெட்டு போயிருக்கு. ஏன் தண்ணி கெட்டு போயிருக்குன்னா மக்கள் கெட்டு போயிருக்கிறாங்க. இப்போ அவர் என்ன பண்றாரு? அந்த நீரை தூய்மைப்படுத்தி தருகிறார். இது ஒரு அவர் செய்த மிகப்பெரிய ஒரு அற்புதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஏழு வரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த விதவையுடைய வீட்டுல குறைவில்லாத எண்ணெயை உருவாக்குகிறார். நாலாம் அதிகாரம் ஆஹ் முதல் வசனத்தை வாசிங்க.
தீர்க்கதரிசியின் புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர்.
ம் ம்
கண் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொண்டிருக்கிறார் என்றான்.
ம் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? ரெண்டாவது வசனத்துல வாசிங்கன்னா உங்ககிட்ட என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அது ரெண்டாவது வசனத்தை வாசி.
எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
ம்
வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறதை சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியானுடைய வீட்டில் வேறு ஒன்றும் இல்லை.
வெறும் ஒரே ஒரு குடம் என்னதான் இருக்கு, எண்ணெய் தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு? நீங்க அந்த நிகழ்ச்சியை வா- வாசி பார்த்தீங்கன்னா உங்க அக்கம் பக்க வீடுகள் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கொண்டு வா, அதுல இருக்கிற எண்ணெயை வார்த்து ஊத்தும் போது எல்லாத்தையும் ஊத்த ஊத்த அவங்க பையன் வந்து சொல்லுவான், என்ன இல்ல, பாத்திரமே இல்ல. அப்போ ஒரே ஒரு கலசம் எண்ணெயை வச்சிட்டு இருக்கவங்க வீடை கர்த்தர் என்ன பண்றாரு? எலிசாவை கொண்டு அதை முழுமையாக ஆஹ், நிரப்புகிறதாக நாம் பார்த்துக்கிறோம். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் வந்து நாலாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல அந்த சூனேமித்தியாளுடைய மகளை என்ன பண்றாப்ல, உயிரோடு எழுப்புகிறதாக பார்க்கிறோம். ஏன்னா இந்த இந்த வீட்டை வந்து அவங்க என்ன பண்றாங்க, எலிசா வந்து அங்க தங்குகிற ஒரு வீடா இருக்கிறது. அவங்களுக்கு என்ன இல்லை, குழந்தை இல்லை. இவங்க கேட்பாங்கன்னு நினைக்கிறேன், ஆஹ் என்ன குழந்தை, ரைட். இந்த அதாவது எலியா வந்து அங்க அடிக்கடி தங்கும், எலிசா வந்து அங்க தங்கும்போது நம்முடைய ஊழியக்காரர் வராரு, அவருக்கு என்ன பண்ணலாம், நம்ம ஒரு ஒரு வீடை கட்டி தரலாம், மேல் அறையை கட்டி தரலாம்னு சொல்லிட்டு எலிசாக்காக இது கட்டி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது எலிசா கேட்கிறாரு, உங்களுக்கு நாங்க என்ன செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம் அப்படின் போது, இல்ல அடுத்த வாட்டி வரும்போது உங்களுக்கு என்ன இருக்கும், குழந்தை இருக்கும் அப்படின்னு. அந்த குழந்தை செத்து போன உடனே அந்த அம்மா வந்து கேட்கறேன், நான் உங்ககிட்ட குழந்தை கேட்டேனா, ஆ நான் உங்ககிட்ட குழந்தை கேட்டேனா, நீ ஏன் வந்த, நீ ஏன் குழந்தை கொடுப்பேன்னு சொன்னாரு கடவுள்னு, குழந்தை கொடுத்த. இப்ப அந்த குழந்தை என்ன பண்ணிட்டாரு கடவுள், எடுத்துக்கிட்டாருன்ட்டு அந்த அம்மா கதறி அழுகும் போது ஆஹ் அவர் வந்து என்ன சொல்றாரு, உடனே வந்து அந்த குழந்தை, இறந்து போன குழந்தையை வந்து எலிசா உயிரோடு எழுப்புகிறதாக நாம் பார்க்கிறோம். இருபத்தி நாலாம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க.
நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, நீ சுகமாய் இருக்கிறாய்.
இரு இருபத்தெட்டுமா, சாரி இருபத்தெட்டு.
அப்பொழுது அவள், நான் என் ஆண்டவனிடத்தில்
ம் நான் என் ஆண்டவனிடத்தில்
குமாரனை வேண்டும் என்று
ஒரு குமாரன் வேண்டும் என்று கேட்டதுண்டா, எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம்
கேட்டதுண்டா? எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று நான் சொல்லவில்லையா என்றாள்.
என்று சொல்லவில்லையா என்றார்.
அப்பொழுது அவன் கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டிக்கொண்டு என் தடியை உன் கையில் பிடித்துக் கொண்டு வழியில் ஒருவனை சந்தித்தாலும் அவனை விடாமல்.
ஆ ரைட். அடுத்தது அது நேரம் இல்லை, நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இந்த இவர் என்ன பண்றாரு, வேலையாள் கேயாசி அனுப்புறாரு. அவன் போய் அங்க அந்த குழந்தைய எழுப்பான்னு பார்த்தா அவனால முடியல. உடனே யாரு பின்னாடியே வராப்ல, எலிசா வந்து அந்த குழந்தை என்ன பண்றாரு, மறுபடியும் உயிர்ப்பிக்க செய்கிறார். இது எலிசா செய்த இன்னொரு மிகப்பெரிய அற்புதம். அடுத்தது இன்னொரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் வந்து எலிசா செய்தது வந்து நாமானை சொ சுகப்படுத்துது. நாமான் யாருன்னு நமக்கு தெரியும். அவர் வந்து ஒரு சீ படை தளபதி, ரைட்டா? அவங்க கிட்ட அதாவது நூற்றுக்கு அதிகமான படை வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த படை தளபதிக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அவர் வந்து ஒரு தொழு நோயாளி, அவருக்கு குஷ்டரோகம், ரைட்டா? இப்ப அவர் வீட்டுல வேலை செய்யற ஒரு பொண்ணு வந்து என்ன சொல்ற, அடிமை பெண் சொல்றா, இந்த மாதிரி எங்க ஊர்ல இருக்கிறாரு, அவரை போய் கேளுங்கன்னு. இவர் அவரை பார்க்க கூட இல்லை. யார்? எலிசா அவரை பார்க்க கூட இல்லை. போய் நேரா என்ன பண்ண சொல்றாரு, போய் ஏழு முறை ஆஹ் குளத்துல, எந்த குளத்துல, யோ யோர்தான்ல போய் இது பண்ண சொல்ற. அப்ப அவர் கோவம், எங்க ஊர்ல இல்லாத தண்ணியாடா உங்க ஊர்ல இருக்க போது. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் ஏற்கனவே அந்த தண்ணீர் என்ன இருக்குது, கெட்டு போன தண்ணின்றாங்க. அப்ப வந்து இவங்க அங்க அனுப்பும் போது என்ன பண்றாரு, ஆஹ் அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, இதை விட கடினமான வேலையை சொன்னிருந்தா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்களே. கடவுளுடைய ஊழியக்காரன் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்கன்னு இவர் என்ன பண்றாரு, ஏழு முறை முகி எழும் போது இவருக்கு என்ன ஆயிடுது, சுகம் பெறுகிறது, ரைட்டா? அப்ப அந்த நாமானை சுகப்படுத்துகிறது இவர் செய்த இன்னும் மிகப்பெரிய ஒரு இது. அடுத்தது வந்து ஆறாம் அதிகாரம், ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா ஒரு கோடாலி ஊந்துரும். அந்த கோடாலி என்ன பண்ணுவார், ஒரு கட்டையை வெட்டி போடுவாரு. அது என்ன பண்ணும், மிதந்து வருகிறதாக நாம் பார்க்கிறோம். இந்த மாதிரி அநேக அற்புதங்களை எலிசா செய்ததாக நாம் பார்க்கின்றோம். இது ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா எலியா செஞ்சது போலவே இருக்கும். எதுனா, அந்த இவரும் போய் ஒரு விதவை வீட்டுல தங்குவாரு, எலியாவும் போய். யார் அந்த விதவை? சாரிபாத் விதவை. இவரு யார் வீட்டுல போய் தங்குறார்? சூனேமியாள், ரைட்டா? அங்கேயும் இவங்க சாகலான்னு இருந்தாங்க, ரைட்டா? ஆஹ் யாரு அந்த அம்மா வந்து சாகலான்னா. இங்க இன்னொரு இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இவர் இதுல என்ன வருதுன்னா, ஒரு இறைவாக்கினர் மனைவி வந்து சொல்றாங்க, எங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை, நாங்க இந்த சாகதான் வேணும் அப்படின் போது, உங்க வீட்டுல என்ன இருக்குது, என்ன இருக்கு? இங்க என்ன அதிகமாகும், அங்க என்ன ஆகும், அப்பமும் அந்த இதுவும் அதிகமாகும். கிட்டத்தட்ட இவங்க செய்யற அற்புதங்களும் ஒரே மாதிரி இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அதுதான் நான் சொன்ன குருவை போன்ற இது. ஆனா என்னன்னா இவர் கொஞ்சம் கோபக்காரர். யாரு? எலிசா. ஏன் எலிசாவே கோபக்காரர் தான் அங்க. ஏன்னா எலிசா பாருங்க, அந்த குழந்தைகளை கொலை பண்றாரு, ரைட்டா? அது வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை வாசி செய்யுங்க, வாசிங்க.
அப்பொழுது அவன் திரும்பி அவர்களை பார்த்து கர்த்தரின் நாமத்திலே அவர்களை சபித்தான்.
ம்
உடனே காட்டிலிருந்து இரண்டு கரடிகள் புறப்பட்டு வந்து அவர்களில் நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளை பீறி போட்டது. அவன் அவ்விடத்தை விட்டு கர்மேல் பர்வதத்துக்கு அங்கே இருந்து சமாரி.
ரைட். இந்த குழந்தைங்க என்ன பண்றாங்க, எலிசாவை பார்த்து வழக்கத்தலையா ஏறிப்போ ஏறிப்போ அப்படின்னு சொல்றாங்க. ரைட். அந்த மாதிரி கொஞ்சம் கோபக்காரராக இருக்கிறார். ஆனால் உண்மையிலே கடவுளுடைய அந்த வைராக்கியம் நிறைந்தவராக இருக்கிறார். எந்த இடத்திலும் ஆஹ் இந்த தீமையோடு அநீதிகளோடு அவர் வந்து போய் இது பண்ணதாக நம்ம பார்க்க முடியல. எல்லா இடத்திலும் கடவுளுக்கு உண்மை உள்ளவராக எலிசா இருக்கிறதாக நாம் பார்க்கின்றோம். ஆஹ் ஒரு நல்ல ஒரு சிஷ்யன் யாரு? சீடன் எலிசா. எலியாவுக்கு ஒரு நல்ல சீடனாக இருக்கிறார், ஒரு நல்ல தலைவனாக இருக்கிறார், உள்ள நல்ல தீர்க்கதரிசியா இருக்கிறார், கடவுளின் உண்மையான ஊழியக்காரனா இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் எலிசா கடவுளுடைய அழைப்பை ஒரு சின்ன அளவு கூட மாறாம உண்மையா இருக்கிறதாக நாம் எலிசாவுடைய வாழ்க்கையிலே புரிந்து கொள்கிறதாக இருக்கின்றோம். ரைட். இப்போ தன் குருவானவருடைய வேலையை எலிசா தொடர்ந்து செய்கிறதாக இங்க நாம் பார்க்கிறோம். அதே போல ஆஹ் இயேசு ஆண்டவர் பார்க்கும்போது கடவுளுடைய வேலையை தொடர்ந்து ஆஹ் குமாரன் செய்கிறதாக நாம் பார்க்கிறோம். அதே போல நேற்று சொன்னது போல இவரும் என்ன பண்றாரு, உணவை அதிகரிக்கிறார். இயேசு என்ன பண்றாரு, உணவை அதிகரிக்கிறார். இதெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளான கம்பாரிசனா பார்க்கிறோம். இவர் வந்து நாமான் தொழுநோயாளியை சுகப்படுத்துகிறார். இயேசு பஸ் பத்து குஷ்ட இது குஷ்டரோகிகளை சுகப்படுத்துகிற நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். இறந்து போன அந்த சூனேமியாளுடைய மகளை ஆஹ் யார் எழுப்புறாப்ல, எலிசா எழுப்புறார். இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஆஹ் எவீருடைய மகள், அதுக்கப்புறம் பாடையில ஒரு ஒரு டெட் பாடியை தூக்கிட்டு வருவாங்க, நாயனூர், அதை உயிரோடு எழுப்புகிறதாக நாம் பார்க்கிறோம். இவர் வந்து தண்ணீரில் அந்த கோடாலியை மிதக்க வைக்கிறது, இயற்கையின் மீது இவர் கண்ட்ரோல் பண்ணுகிறார். இயேசு ஆண்டவர் அந்த காற்றையும் கடலையும் அடர்த்தி அந்த படகை பாதுகாக்கிற அந்த நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அதே போல அந்த எண்ணெய் அற்புதம், எண்ணெய் வந்து குறையாத அளவுக்கு அது வழிந்து ஓடுகிற அளவுக்கு செய்கிறார். இவர் இந்த பக்கம் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிறதாக நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக ஆஹ் இவர் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறதாக, இந்த கைம்பெண்கள், தீர்க்கதரிசிகளுடைய குடும்பங்கள், ஆஹ் இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை எலிசா உதவுகிறதாக நாம் பார்க்கிறோம். இயேசு ஆண்டவரும் அது போலதான் ஆஹ் அநேக காரியங்கள். அடுத்தது இவருடைய மரணம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் பதிமூணாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வருது, வாசிங்க. ரெண்டு ராஜாக்கள் பதிமூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
எலிசா மரணமடைந்த மர- மரணமடைந்தான்.
ம்
அவனை அடக்கம் பண்ணினார்கள். மறு வருஷத்திலே மோவாபியரின் தலை
ரைட். இப்ப அங்கேயே நிறுத்துங்க. எலிசா இறந்துட்டாரு, அடக்கம் பண்ணிட்டாங்க. இயேசு வந்து ஆஹ் மத்தேயு இருபத்தெட்டு ஒண்ணுல இருந்து பத்து வருஷம்னா அவரு இறந்துட்டார், ரைட்டா? ஆனா இவங்க ரெண்டு பேருக்கு இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை, ஆஹ் ஒரு காரியம் என்னன்னா, இறந்தும் இவர்கள் அற்புதத்தை செய்தாங்க.
ஆமா, இவருடைய
எலும்புகள் ஒருத்தரை டச் பண்ணும்போது அவர் உயிரோடு எழும்பிட்டார். அந்த வசனம் இருக்கு பாருங்களேன்.
அப்பொழுது அவர்கள் ஒரு மனுஷனை அடக்கம் பண்ண போகையில்
ம் ஒரு மனுஷனை அடக்கம் பண்ணும் போகையிலே அந்த தண்டை கண்டு
அந்த தண்டை கண்டு அந்த மனுஷனை எலியா எலிசாவின் கல்லறையில் போட்டார்கள்.
ம்
அந்த மனுஷன் மனுஷனின் பிரேதம் அதிலே விழுந்து எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்டபோது
எலிசா செத்து போயிட்டாரு, எலும்பா மாறிட்டாரு, சத இதெல்லாமே போயிடுச்சு. அந்த எலும்பு மேல ஒரு செத்து போன பணத்தை வச்ச உடனே அந்த மனுஷன் உயிரடைந்து
அந்த மனுஷன் உயிரடைந்து கால்களை ஊன்றி எழுந்திருந்தான்.
தன் கால்களை ஊன்றி எழுந்திருந்தார். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்களேன். இந்த மனுஷன் உயிரோடு இருக்கும்போது அற்புதம் செஞ்சாரு. இவர் செத்து போய் இவர் எலும்புகள் கூட என்ன பண்ணுது? அதிசயம் செய்யுது. இயேசு ஆண்டவர் அதே போல் தான், அவர் உயிரோடு எழுந்து அவர் மறுபடியும் என்ன பண்றார்? அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஆஹ் இந்த மாதிரி எந்த மனுஷனுடைய வாழ்விலும் நம்ம பார்க்க முடியல எலிசாவை போல. இயேசு ஆண்டவர் ரைட், அவரு ஒரு பக்கம் வச்சிடலாம். ஆனா வேற யாராவது அவங்களுடைய எலும்புகள் இந்த மாதிரி அற்புதம் செய்திருக்கிறதா? செத்து போன பிறகு கூட அவங்க அற்புதங்களையும் அடையாளங்களையும் மக்களுக்கு செய்திருக்கிறாங்களா? ஒருவேளை நிழல் நடந்து போகும்போது அவங்களுடைய நிழல் பற்றி நிறைய பேர் சுகம் பெற்றிருக்காங்க. ஆனா அவங்க செத்து போன பிறகு அவங்களுடைய எலும்புகள் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு எலிசா ஒரு யூனிக்கான ஒரு பர்சனாலிட்டியாக. பொதுவா நம்ம எலியாவை நிறைய பேர் நிறைய இடங்களை பேசி பார்த்துருக்கிறோம். ஆனா எலிசாவை குறித்து நான் வந்து ரொம்ப எல்லாத்தையும் சுருக்கிட்டேன். ஏன்னா இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இவ்வளவோ என்னால கொண்டு வர முடியல. இப்பயே நிறைய பேருக்கு டயர்டா இருக்கும், என்னடா இவ்வளோ இருக்கு இதுலன்னு. இதுல நான் பாதி தான் சொன்னேன். இன்னும் நிறைய காரியங்கள் எலிசாவுடைய வாழ்வில் இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குமானால் தொடர்ந்து எலிசாவை படிச்சு பாருங்க. எலிசாவை நம்ம தொடர்ந்து அவர் குறித்து நம்ம படிக்கும்போது நிறைய காரியங்கள் ஆச்சரியமா. நேற்று இதெல்லாம் நான் படிக்கும்போது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனா ஒரு புதிய கண்ணோட்டத்துல பார்க்கும்போது இவ்வளவு காரியங்கள் எலிசா செய்திருக்கிறாரு. ஆனா நம்ம எலிசாவை பெருசா திருச்சபைகளும் சரி அருளுரைகளும் சரி அவரை செய்த வேலையை நம்ம பெருசா எடுத்து பேசுறது கிடையாது. அதனால இது ஒரு நல்ல வாய்ப்பை எடுத்து தொடர்ந்து இந்த நாள்ல ஒரு நாலஞ்சு அதிகாரம் நீங்க படிச்சா போதும், எலிசாவுடைய காரியங்களை நீங்க அழகா புரிஞ்சுக்கலாம். குறிப்பா பத்தொன்பதாம் அதிகாரத்துல இருந்து இருபத்தி ஓராம் அதிகாரத்துக்குள்ளதான் இதெல்லாம் நம்ம சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஒன்னு ராஜாக்கள்ல பத்தொன்பதாம் அதிகாரத்துல பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு. அதே போல இன்னைக்கு வாசித்த இந்த ரெண்டு ராஜாக்கள்ல எலிசாவுடைய பிற்பகுதியுடைய ஊழியங்களும் இதுல பதிவாயிருக்கிறது. நீங்கள் இதை தொடர்ந்து படிச்சு பாருங்க. அநேக காரியங்கள் எலிசாவை குறித்தான காரியங்கள் நமக்கு ஆச்சரியமாகவும் புதிதாகவும் இருக்கிறதாக நாம் உணர்ந்து கொள்ளலாம்.